தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் மற்றும் கத்தோலிக்க திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மிக மிக துக்கப்படக்கூடிய, வேதனைப்படக்கூடிய, சஞ்சலப்படக்கூடிய காரியங்கள் நம்முடைய திருமண்டங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளோ காலமாக நாம் தென்னிந்திய திருச்சபையில் தான் இவ்வளோ பெரிய ஊழல் நடக்கிறது என்று பார்த்தால், கத்தோலிக்க திருச்சபையிலும் நீங்க நீங்க உங்களால் முடிந்தால் எங்களாலையும் முடியும் என்று சொல்லி அதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இது உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அதுவும் அரசு கத்தோலிக்க திருச்சபைக்கு இனாமாக கொடுத்த இடம். இங்க மதுரையில் நமக்கு கொடுக்கப்பட்ட இடமும் அரசு நம்முடைய மதுரை மறை மாவட்டத்துக்கு இனாமாக கொடுத்த இடம். இதை இப்படி கிரயம் செலுத்தியிருக்கிறார். இது என்ன என்பதை குறித்து முழு விவரத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதுல இனிகோ இருதயராஜ் இவர் வந்து திருச்சியில எம்எல்ஏ இருக்கிறார். இவர் திமுகவில் உள்ள உறுப்பினர் இருக்கிறார். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் என்கின்ற நல்லெண்ண இயக்கம் அல்ல, திருட்டு இயக்கம், கிறிஸ்தவ திருடர்களின் இயக்கம். நல்லெண்ண இயக்கம் என்பதை அழித்து விடுங்கள், அது நல்லெண்ண இயக்கம் கிடையாது. கிறிஸ்தவ சொத்துக்களை, மிஷினரிமார் சம்பாதித்து வைத்த சொத்துக்களை, கத்தோலிக்க சொத்துக்களை, திரு தென்னிந்திய திருச்சபையின் சொத்துக்களை விற்கிறவர்கள் என்னோடு கூட சேருங்கள், இது ஒரு இயக்கம், இது நல்லெண்ணெய் இயக்கம் அல்ல, தீய எண்ணெய் இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கார். இவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சூளைமேட்டில் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வீட்டில் வாடகை இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. அப்போ எக்கனாமிக்கலி வீக், சாதாரண ஒரு ஒரு எளிமையானவர். ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வீட்டுக்கு சூளைமேட்டு சென்னையில் வாடகை தான். இன்றைக்கு சுமார் ஆறு கோடி ரூபாய் மதிப்பு ஸ்விம்மிங் பூலோட நீலாங்கரை, ஈசிஆர்ல உள்ள நீலாங்கரையில் பெரிய சொகுசு பங்களாவை கட்டி வைத்திருக்கார். எப்படி சம்பாதித்தார்? இப்பொழுது இதை பாருங்கள். நீதிநாதன் என்கின்ற ஒரு பிஷப் இருக்கிறார், கத்தோலிக்க பிஷப். இவர் வந்து என்ன பண்றாரு, பவர் ஆஃப் அட்டார்னி வந்து கொடுக்கிறார். இவர் பவர் ஆஃப் அட்டார்னி யார் கொடுக்கிறார்? பாக்கிய ரெஜிஸ் என்கிறவருக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கிறார். இவர் வந்து விஜியா இருக்கிறார். அதாவது பிஷப்புக்கு அடுத்த பொறுப்பு, நமக்கு வைஸ் சேர்மன் என்று தென்னிந்திய திருச்சபை சொல்கிறோம் அல்லவா, அதே போல இவர் வந்து பிஷப்புக்கு அடுத்த பதவியில் இருக்கிறார். இவர் வந்து ஃபாதரா இருக்கிறார், பாக்கிய ரெஜிஸ். இவர் என்ன செய்கிறார், இந்த லேண்டை ஃபாதர் சிரிலுக்கு என்ன கொடுக்கிறார், பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கிறார். இவர் என்ன செய்கிறார், லேண்டை ஃபாதர் சிரிலுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்கிறார். இந்த ஃபாதர் சிரில் வந்து என்ன செய்கிறார், இனிகோவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவர் என்ன செய்கிறாரு, வில்ஃப்ரெட் ஜோசப் இல்லை, இவர் இனிகோ என்ன செய்ய, இவங்க Irumbuliyur, Kelambakkam, Saint Thomas Mount, Irumbuliyur, Kelambakkam, Saint Thomas Mount இந்த இடங்கள்ல இடங்களை விற்கிறாங்க. இந்த இடங்கள் வந்து சுமார் ஐயாயிரம் கோடி சொத்து. தொலைக்காட்சியெல்லாம் வந்துட்டு இது ஒரு பெரிய காரியம் அல்ல. இதற்கு வழக்கு பதிவு செய்து வழக்கில் தீர்ப்பு வந்து விட்டது. சரியா? இந்த இது இதில் வந்து இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, இனிகோ இருதயராஜ் வந்து மூவாயிரத்தி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் இவர் சொந்தமாக ஒரு ஆஃபீஸும் இதில் கட்டி வைத்திருக்கிறார். இந்த இடத்துல மூவாயிரத்தி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆஃபீஸ் கட்டி வைத்திருக்கிறார். இது வந்து செங்கல் செங்கல்பட்டு மறை மாவட்டத்துக்குரிய இடம். சரியா? இது அறுபத்தாறு வருஷம் லீஸுக்கு எடுத்திருக்கிறார். இந்த இடத்தை எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறார்? அறுபத்தாறு வருடம் லீஸ். நம்முடைய தென்னிந்திய திருச்சபையிலும் சரி கத்தோலிக்க திருச்சபையிலும் லீஸுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டத்தில் இருக்குது. ஆனால் இந்த சட்டத்தெல்லாம் மீறி யாரு அந்த பாக்கிய ரெஜிஸ் யார் விஜி, அதாவது ஃபாதர் பாக்கிய ரெஜிஸ் வந்து இவருக்கு லீஸுக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு? அறுபத்தாறு வருஷம். வாடகை எவ்வளவு தெரியுமா? ஷாக் ஆயிடாதீங்க, வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபா. எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்டு? மூவாயிரத்தி பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டு, நல்ல பாஷ் ஏரியா. ஆனா இவர் எவ்வளவு வாடகை கொடுக்கிறாரு கத்தோலிக்க திருச்சபைக்கு? வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய். அதுக்கப்புறம் இந்த டீடுல ஒரு இதுவரைக்கும் இல்லாத, அதாவது நீதிபதிகளே சிரித்தார்களாம், இதுவரைக்கும் இல்லாத ஒரு காரியம் என்ன போட்டிருக்கிறாங்க? இந்த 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 லீஸ் டீடு இருக்கலாம், அறுபத்தி அறுபத்தாறு வருஷத்துக்கு அடமான சாரி ஒத்திகை ஒத்திகை லீஸ் கொடுத்துருக்குறாங்களா? இந்த இது பத்திரத்தில் ஒரு வரி சேர்த்துக்கலாம், இந்த இடத்தை நீங்கள் அடமானமாக வைத்து லோன் போட்டுக் கொள்ளலாம். எப்படி லீஸ் கொடுக்கும் போதே இதை நீங்கள் அடமானமாக வச்சுக்கலாம், லோன் போட்டுக்கலாம் என்று சொல்லி இப்படி ஒரு இது. இதை எதிர்த்து இந்த சகோதரர்கள்லாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, கத்தோலிக்க திருச்சபை சகோதரர்கள். உடனே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ரெண்டு கோடி ரூபா மான நஷ்டஈடு வேண்டும் என்று சொல்லி இவர்கள் மீது இனிகோ இருதயராஜ் எம்எல்ஏ வந்து வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு எண் O A one ninety six bar ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இது டெஃபமேஷன் கேஸு. இவர் கேஸை பதிவு பண்ணிட்டு இவர் வழக்குக்கு வரவே இல்லை. அந்த அம்மா இது நியாயமானபடி நடந்தது தானே இவங்க வீடியோவில் டிவிலெல்லாம் பயிற்சி கொடுத்துருக்காங்க, ஆகவே இது இந்த வழக்கை தள்ளுபடி படுங்கன்னு சொல்லி இந்த கேஸை முடித்து வைத்து விட்டார்கள். இப்படி ஐயாயிரம் கோடி சொத்தை விற்றிருக்கிறார்கள். இதுல வில்ஃப்ரெட் ஜோசப் வந்து லீஸுக்கு கொடுக்கிறார். அதாவது ஃபாதர் சிரில் வந்து வில்ஃப்ரெட் ஜோசப்புக்கு லீஸுக்கு கொடுக்கிறார். அதான் அவர் பவர் ஆஃப் அட்டர்னி வாங்குறார். ரெஜிஸ் பாக்கிய ரெஜிஸ் ஃபாதர்கிட்ட பவர் ஆஃப் அட்டர்னி யார் வாங்குறா? ஃபாதர் சிரில். இந்த ஃபாதர் சிரில் வில்ஃப்ரெட் ஜோசப்க்கு லீஸு கொடுக்கிறார். இந்த வில்ஃப்ரெட் ஜோசப் வந்து யாரு கொடுக்குறாங்க? மூணு மாடி கட்டடத்தோட உள்ள பில்டிங்கை தரை நீங்களாக கரைய பத்திரம் போட்டு கொடுக்கிறார். அதாவது தரை மண் தரை நீங்களாக மேலே உள்ள கட்டடத்தை கரைய பத்திரம் போட்டு கொடுக்கிறார். இதை என்ன பண்றாங்க, இந்த இனிகோ வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்த இடத்த வாங்குறார். அப்போ எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளு பார்த்தீங்களா? தரை நீங்களாக கட்டடம் விற்பனைக்கு என்று விற்கிறார்கள். லீஸு கொடுக்க தப்பு, கட்டடத்தை விலைக்கு கொடுக்கிறது தப்பு. தரையை கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக தரை நீங்களாக. அப்போ தரையை விட்டுட்டு கட்டடத்தை எப்படி வெட்டியா எடுக்க முடியும்? முடியாது. அதே போல இந்த இடம் வந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து எது கொடுத்துருக்காங்க, இந்த இடத்த நீங்க பராமரித்து பாதுகாத்து. அந்த காலத்தில் கத்தோலிக்க பிஷப்பு திரு நம்ம சிஎஸ்ஐ பிஷப் அவ்வளோ மரியாதை இருந்தது. அப்போ இந்த இடம் வந்து மிலிட்ரிக்குரிய இடமா, இந்த மிலிட்ரிக்குரிய இடத்தை நீங்கள் ப கண்காணித்து நீங்கள் பாதுகாத்து அதை அதை பராமரித்து கொள்ளுங்க என்று சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த இடம்தான் ஏன்னா இன்னைக்கு வந்து சேல் டீடு போட்டு டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க. எழுபத்தஞ்சு ஏக்கர் இடம், எழுபத்தஞ்சு ஏக்கர் இடம் மிலிட்ரிக்குரிய டாக்குமெண்ட். இன்னைக்கும் அது மிலிட்ரிக்குரிய டாக்குமெண்ட்லாம் இருக்கு. இதை கள்ள பத்திரம் போலி பத்திரம் போட்டு எழுபத்தஞ்சு ஏக்கரை விற்றுருக்குறாங்க. எழுநூறு பிளாட் போட்டு சேல் டீடு போட்டிருக்காங்க. எழுநூறு பிளாட். இன்னைக்கு சென்னை பகுதியில் என்ன விலைன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சென்ட் எத்தனை கோடி என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் எழுநூறு பிளாட் போட்டு எழுபத்தஞ்சு ஏக்கரை வித்துட்டாங்க. இரும்புலியூர்கிட்ட ஐம்பத்தி மூன்று ஏக்கர், ராஜ அண்ணாமலைபுரத்தில் ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட், இவ்வளோ இடங்களை. அதே போல இரும்பு எதை மிலிட்ரி இடம் வந்து எழுபத்தஞ்சு ஏக்கர், இவ்வளவு இடங்களை விற்று சாப்பிட்டு விட்டார்கள். இது எதற்காக சொல்லுகிறேன் என்றால், முதலமைச்சர் இதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர் ஒரு எம்எல்ஏ, அவர் எந்த ஏற்கனவே முன்னாடி ஒருக்கா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போ இது வந்து கத்தோலிக்க நிலத்தை சூறையாடிய திருடர் யாரு? எம்எல்ஏ இனிகோ. இப்போ சிஎஸ்ஐக்கு வாங்க, சிஎஸ்ஐக்கு வாங்க. சிஎஸ்ஐல பசுமலையில கவர்மெண்ட் வந்து விதவைகளுக்கு மறுவாழ்வுக்கு என்று இலவசமாய் கொடுத்த இடம் அது எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு ஏக்கர், முப்பத்தி ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஒன்னு புள்ளி பத்து சென்ட், முப்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்று ஏக்கர். இந்த இடத்தை அன்றைக்குள்ள பேராயர்கள் மற்றும் ட்ரெஷர்கள், லீகல் அட்வைசராக இருந்த இன்றைக்கு ஜெனரல் செக்ரட்டரி இருக்கக்கூடிய பெர்னாண்டோ சத்தன்ராஜா, இவர் எல்லாரும் கூட்டு சதி செய்து இந்த இடத்தை பல ஆயிரம் கோடிக்கு வித்து விட்டார்கள். அவர் ஐயாயிரம் கோடிக்கு வித்திருக்கிறார், இவர் பல ஆயிரம் கோடிக்கு வித்து விட்டார்கள். இது வழக்கு நீதிமன்றத்தில் பதியப்பட்டது. வழக்கு தீர்ப்பு வந்துவிட்டு அரசாங்கம் இந்த இடத்தை கையகப்படுத்தி விட்டது. அரசாங்கம் இந்த இடத்தை கையகப்படுத்தி விட்டது. இப்பொழுது அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. டபிள்யூபிஎம்டி கிரிமினல், அதாவது ரிட் பெட்டிஷன் கிரிமினல்ல ஆயிரத்தி ஐநூத்தி ஏழு ஃபிஃப்டீன் not அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இது சிபிஐல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு பார் சாரி இது வந்து சிபிஐல வழக்கு போயிருக்கு. சிபிஐல ஜெனரல் செக்ரட்டரி பெர்னடோ சத்யராஜா ஸ்டே வாங்கியிருக்கிறார். இது அதே போல one zero five four nine bar ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இடி, அதாவது enforcement director director of enforcement, இங்கேயும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது பெண்டிங்ல இருக்கு. அப்போ இடியில ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் மேல? யார் மேல? ரூபன் மார்க்குடைய பார்ட்னர் மேல, பெர்னடோஸ் ரத்தன் ராஜா சிஎஸ்ஐக்குரிய ஜெனரல் செக்ரட்டரி. சரியா? இது சிபிஐல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதிவு செய்யப்பட்டது. இப்பொழுது சமீபத்தில் தான் அது ஆர்டர் ஆச்சுது. அந்த ஆர்டர் ஆன உடனே ஜெனரல் செக்ரட்டரி அது ஸ்டே போட்டு வைத்திருக்கார். அது கேஸ் நிறைவடையவில்லை, ஸ்டே போட்டு வைத்திருக்கிறார். ஆகவே இந்த இருவரும் எவ்வளவு கொலாபரேட் பண்ணியிருக்கிறார்கள். அதாவது இனிகோ இருதயராஜ் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் இல்ல, கிறிஸ்தவ திருடர்கள் இயக்கம், இந்த இயக்கத்துல இவரை முக்கியமான பொறுப்புல வைத்திருக்கிறார். அவர் கத்தோலிக்கர், இவர் தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ, இவர் அவரோடு பார்ட்னர் செய்திருக்கிறார். ஆகவே சிஎஸ்ஐல இந்த ஜெனரல் செக்ரட்டரி என்ன செய்கிறார்? கீழே உள்ள அவ்வளவு நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் திருநெல்வேலி, தூத்துக்குடியிலெல்லாம் சிஎஸ்ஐல உள்ள முக்கிய பிரமுகர்களை இந்த கிறிஸ்தவ தீய எண்ணெய் இயக்கம் இயக்கம் அதாவது கிறிஸ்தவ திருடர்கள், நிலம் திருடர்கள் இயக்கத்தில் அவர்களை பங்குதாராய் பார்ட்னராய் சேர்த்திருக்கிறார். இப்பொழுது இவர்கள் இருவருடைய படத்தை பாருங்கள், முதல்வரோடு இருக்கிற படத்தை பாருங்கள். எப்படியா எப்படியாக திருமண்டல சொத்தை ஏமாற்றி வித்தவர்கள் இன்றைக்கு தென்னிந்திய திரு அது திரு திமுக கழகத்தில் பார்ட்னராய் இருக்கிறார்கள். இதை முதலமைச்சர் கவனத்தில் எடுத்து இவர்கள் இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது மாத்திரமல்ல, இந்த டாம்கோ, இந்த சிறுபான்மை மேம்பாட்டு கழகத்தில் இவர் வந்து தலைவராக இருக்கிறார். இது யார் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது? நல்லெண்ணெய் இயக்கம், தீய எண்ணெய் இயக்கத்தில் உள்ள யார் எம்எல்ஏ இனிகோ இருதயராஜ் ஏற்பாடு செய்து முதலமைச்சர் சிபாரிசு செய்து அந்த பதவி வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த பதவியை ரத்து செய்ய சொல்லி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வழக்கு நம்பர் வந்து W P M D two five four two zero bar twenty five. இது வந்து எஸ் எம் சுப்பிரமணியம் நீதிபதி ஐயா அவர்களுடைய பெஞ்சில் இப்பொழுது வந்திருக்கிறது. அடுத்த வாரம் இந்த வழக்கு வர உள்ளது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கயவர்களை ஒன்றிணைத்து இன்றைக்கு திருமண்டலம் அழிவுக்கு நேர் சென்று கொண்டிருக்கிறது. Mk Stalin முதலமைச்சர் அவர்கள் இதை கருத்தில் எடுக்க வேண்டும். இன்னும் ஐந்து எட்டு மாதத்திற்குள் தேர்தல் வரப்போகிறது. இந்த திருமண்டல சொத்துக்களை விற்றவர்களை உங்கள் கையில வைத்துக் கொண்டு நாங்கள் சிறுபான்மையருக்கு ஆதரவு, சிறுபான்மையருக்கு பாதுகாப்பு என்று சொன்னால் என்ன என்ன நன்மை?
அப்போ இனிகோக்கு இனிகோ மற்றும் அந்த கத்தோலிக்க திருச்சபையை சொத்தை வித்த இவங்க மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உயர்நீதிமன்ற உத்தரவு கொடுத்தும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இவர்கள் வழக்கு பதிவு செய்ய சொல்லி ஒரு டைரக்ஷன் போட்டார்கள். அந்த டைரக்ஷனுக்கும் வழக்கு கிரிமினல் வழக்கு பதிவு செய்யவில்லை. ஆனால் இவர்களோடு நீங்கள் இணைந்து இருக்கிறீர்கள். அப்போ திருச்சபையை பாதுகாக்க வந்தீர்களா, இல்ல திருச்சபை கயவர்களை கொள்ளையர்களை அரவணைத்து உங்களுக்கும் ஏதாகிலும் பெற வேண்டும், இதில் நன்மை பெற வேண்டும் என்று செயல்படுகிறீர்களா? இதை இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் யார், எடப்பாடியார் இன்னைக்கு ஊர் ஊராக வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறார். இது வெளியே வரும்பொழுது இன்னும் உங்களுக்கு பலவீனமாக தான் இருக்கும். அப்போ சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லிவிட்டு சிறுபான்மை மக்களுடைய சொத்துக்களை திருடுகிறவர்களை உங்கள் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் வைத்துக் கொண்டிருந்தால் இது எந்த வகையில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பை கொண்டு வரும்? ஆகவே திருச்சபை மக்கள் நீங்கள் கவனிக்க வேண்டும். ரூபன் மார்க் யார்? இன்றைக்கு டெப்டி மாடரேட்டர் இவரோடு கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போய் வெற்றி பெற்று வந்தார்கள், வெற்றி வாங்கி கொண்டு வந்தார்கள். அந்த ரூபன் மார்க்கை தான் இன்றைக்கு எதாக்கி இருக்கிறார், சுப்ப இது மாடரேட்டராய் பதவி ஏற்றிருக்கிறார். இதற்கு முழு கார காரணகர்த்தா யார்? பெர்னண்டோ சத்தன்ராஜா. இரண்டு பேரும் கட்டி தழுவுற படங்களை நீங்கள் பாருங்கள். இதற்கு பைனான்சியர் யாரு? பட்டணம் பொடி ஜெய்சிங். அப்போ இது இந்த சாபம் எல்லாருக்கும் சேர்ந்து வருது, டிஎஸ் குடும்பத்துக்கும் சேர்ந்து வருகிறது. கொள்ளைக்காரர்களுக்கு பணம் கொடுத்து குறுக்கு வழியில சர்மா பிஷப்பை போட்டியில நிற்க விடாமல் பேராயர்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாயை கொடுத்து இப்படி ஒரு கள்ளத்தனமாக குறுக்கு வழியில புறவாசல் வழிய இன்னைக்கு வந்து அவர் மாடரேட்டரா இருக்கிறார். அவர் பேசுகிற பேச்சு ஏமாற்று பேச்சுகளை இன்னைக்கு எல்லாரும் ஷேர் செய்து கொண்டிருக்கிறார். இது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் நிரூபிக்க நான் தயாரா இருக்கிறேன். அத்தனை ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறது. எப்படி நீங்கள் அதாவது திருடரோடு இருக்கும் பொழுது வாழ்க வாழ்க என்று சொல்கிறீர்கள், நேர்மையான ஒரு பக்கம் வரும் பொழுது ஒழிக ஒழிக என்று சொல்கிறீர்கள். இதைத்தான் அன்று இயேசு கிறிஸ்து காலத்தில் செய்தார்கள். இயேசு கிறிஸ்துவை என்ன சொன்னார்கள்? இவர் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலை வைத்து பிசாசு விரட்டுகிறார் என்று சொன்னார்கள். இவர் வேசியோடு வீட்டில் போய் சாப்பிடுகிறார் என்று சொன்னார்கள். இவரை எந்த வகையில குற்றப்படுத்த முடியுமோ இயேசு கிறிஸ்துவை குற்றப்படுத்த. இன்றைக்கு அதே திருச்சபையில் உள்ள பாவிகள் தான் இன்றைக்கு அக்கிரமக்காரரோடு இணைந்து கொண்டு ஒரு நீதிமானுக்காக நான் சிபாரிசு பேசினபடியால், ஒரு நீதிமானுக்காக திருமண்டலத்தை காக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கிற பிஷப் சர்மா அவர்களுக்கு நான் சிபாரிசு செய்தபடியால் என் மீது அபாண்டமான பொய் பழிகளை போடுகிறார்கள். சீ, மானங்கெட்ட பயல்களா, எப்படி உங்களுக்கு அழிவு வரும் என்பதை wait wait and see. Godfrey Noble இறங்கி விட்டேன். லீகல் தான், இல்லீகலா கிடையாது. குறுக்கு வழியில அடியாட்களை வச்சு அதெல்லாம் கிடையாது. என்கிட்ட மீடியா இருக்குது, அந்த மீடியால பேசுவேன். லீகல் ஸ்டெப்ஸ் ஒரு மாதத்திற்குள் நீங்க முப்பத்தைந்து இரு பதினோரு பிஷப் நீங்க போடுங்க பாத்துருவோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆயுதங்கள் அரசாங்கத்திலிருந்து நீதிமன்றத்தில் வந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரத்தில் நடைபெறும். காட்ஃப்ரே நோபலா ஊழல்வாதியா என்பதை போட்டு பார்ப்போம்.
லீகலாக தான். உங்களை மாதிரி இல்லீகலாக என்ன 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 போட்டுங்க அந்த பிரின்ஸ் கால்வின் கீழ் ஜாதி நாயி உன்னை தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டு கிட்ட உன்னையும் உன் மனைவியும் துடி துடிக்க வெட்டி கொன்னு போடுவோம். இந்த கோல செயலை நான் செய்ய மாட்டேன். லீகல் ஸ்டெப்ஸ் எடுப்போம். பதினோரு பிஷப் நீங்க இப்போ இங்க பணம் ஐம்பத்தஞ்சு கோடி வாங்கி போட முடியாது. அதற்கு குறுக்க வந்து நிற்கிறோம். இரண்டு கள்ளர்களும் இணைந்திருக்கிறார்கள். கத்தோலிக்க திருச்சபை கள்ளர், தென்னிந்திய திருச்சபையின் கள்ளர். அவர் எம்எல்ஏ, இவர் இது சிறுபான்மை மேம்பாட்டு கழக தலைவர், சேர்மன். இரண்டு பேரும் பொறுப்பில் இருக்கிறார்கள். அவர் எம்எல்ஏ, இவர் மந்திரிக்கு ஈக்குவலான பதவி. இரண்டு பேரும் திமுகவில் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சருக்கு கைப்பாவையாக இருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற தென்னிந்திய திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை மக்களே, நீங்கள் விழிப்படையுங்கள். யாவரும் ஒன்று சேர்வோம். ஆன்மீக அணியோடு இரும்பு கரத்தால் இவ எதிரிகளை தாக்குவோம். இரும்பு கரத்தால் கொள்ளையர்களை திருமண்டலத்தை விட்டு துரத்துவோம். யாவரும் ஒன்றிணைவோம். மீண்டும் நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.